அரசு உதவி பெறும் பள்ளிகளிலிருந்து மாணவர்களை தேர்வு செய்து முதன்முறையாக விமானத்தில் அழைத்துச் சென்ற Rotary Club Rotary Club of Guindy, Coimbatore சங்கங்கள் இணைந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களை தேர்வு செய்து ரைலா ஆன் ஏர் என்ற புதிய மற்றும் தனித்துவமான முயற்சியை தொடங்கி இதுவரை விமானத்தில் செல்லாத மாணவர்களை தேர்வு செய்து இந்த திட்டத்தின் மூலம் முதன்முறையாக விமான பயணம் செய்து கோயம்புத்தூர் அழைத்து சென்று மீண்டும் சென்னை வந்துள்ளனர். இதில் மாணவர்கள் ஜி டி நாயுடு அருங்காட்சியகத்தை பார்வையிட்டதோடு அவர்களின் தன்னம்பிக்கை, கனவு, வளர்ச்சி, கற்றல் மனப்பாங்கு ஆகியவற்றை வலுப்படுத்தும் சிறப்பு பயிற்சி நடத்தப்பட்டது. ரைலா ஆன் ஏர் என்பது ஒரு பயணம் மட்டுமல்ல, மாணவர்களின் மனத்தில் இருக்கும் தடைகளை உடைத்து என்னால் முடியும் என்ற நம்பிக்கையை விதைக்கும் முயற்சியாக இந்த நிகழ்ச்சி அமைந்துள்ளதாக ரோட்டரி கிளப் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆஹ் என் பேர் ராதாகிருஷ், President of Rotary Club of Guindy. எங்க ரோட்டரி கிளப் ஆஃப் கிண்டி நண்பர்கள் எல்லாருமே இருக்காங்க. எங்க டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் தேவேந்திரன் சார், எங்களோட கோ பிரசிடென்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க, பிள்ளைங்களும் இருக்காங்க. ரோட்டரியில ரோட்டரி யூத் லீடர்ஷிப் அவார்ட்ஸ் ரைலா அப்படின்னு பண்ணுவோம். அது நார்மலா வந்து இங்க வந்து ஒரு ஹோட்டல் அரேஞ்ச் பண்ணி இல்ல ஆடிட்டோரியம் அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு leadership skills, confidence building, team building, communication skills, personality டெவலப்மெண்ட்லாம் பண்ணுவோம். இந்த வாட்டி நாங்க ரோட்டரி கிளப் ஆஃப் கிண்டியும் Rotary Club of Coimbatore East along with the Rotaract Club of Coimbatore ஒரு புது முயற்சி. இந்த பிள்ளைங்களை வந்து இஎல்எம் ஸ்கூல், ஆவடி ஸ்கூல், கன்னடா சங்கா ஸ்கூல்னு மூணு இன்ட்ராக்ட் ஸ்கூல் பிள்ளைங்களை நாங்க ஃபிளைட்ல கூட்டிட்டு போய் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்து, கான்ஃபிடன்ஸ் கொடுத்து, அவங்க ட்ரீம் பண்ண வச்சு, அவங்களோட ஆஸ்பிரேஷன்ஸ் கிரியேட் பண்ணி, அவங்களுக்கு வந்து மோட்டிவேஷனா ஃபிளைட் ரைலா, ரைலா இன் த ஏர் அப்படின்னு புதுசா ஒரு முயற்சி. இங்கேருந்து கோயம்புத்தூர் போயிட்டு அங்க கோயம்புத்தூர்ல சில ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நாங்க பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து
GD Naidu music.
GD Naidu music, GD Naidu museum அங்க கூட்டு போய் கார்ஸ் எல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அங்க ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம். இப்போ எங்க டிஜி பேசுவார்.
எவ்வளவு ஸ்டூடெண்ட் போனாங்க?
முப்பது ஸ்டூடெண்ட்ஸ் போனாங்க. மூணு ஸ்கூல்ல இருந்து போயிருக்காங்க. எட்டு டீச்சர்ஸ். நான் சொன்னேனே, ஆவடி girls higher secondary school, Kannada Sangha school, E L M Fabricius ஸ்கூல்ல இருந்து மூணு ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டுருக்கோம்.
அவங்க
அவங்க எல்லாருமே எங்களோட இன்ட்ராக்ட் ஸ்கூல்ஸ்.
அவங்க ஆசிரியர் வந்தாங்களா கூட? அவங்க கூட வந்து ஆசிரியர் அக்கம்
ஆசிரியர் எட்டு ஆசிரியர் வந்தாங்க கூட. கம் Ninth, tenth, eleventh and twelfth அந்த நாள். அது எந்த அஹ், எந்த பேசஸ்னா படிப்பு நல்லா படிக்கிற பசங்க, அதை தவிர எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இல்லை ஸ்போர்ட்ஸ், இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ற பசங்களை நாங்க தேர்ந்தெடுத்து அவங்கள கூட்டிட்டு போயிருக்கோம். இந்த வருஷம் முப்பது பேர், அடுத்த வருஷம் நாங்க பெருசாவும் ட்ரீம் பண்றோம்.
மூணு ஃப்ளைட்டு முந்நூறு பேரோட போகணுங்கிறது எங்களோட ஆசை.
என் பேர் ராதாகிருஷ், President of Rotary Club of Guindy, District three two three three.
என் பேர் திருமுருகன். நான் இஎல்எம் ஃபெப்ரிஷியஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் டென்த்து கிளாஸ் படிக்கிறேன். நான் ரொட்டரி ரொட்டரி கிளப்லேருந்து எங்களுக்கு ஸ்கூல்லேருந்து இன்டர் கிளப்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணி எங்களை ஃப்ளைட்டில் கோயம்புத்தூர் வரலாம் கூட்டின்னு போயிருக்காங்க. அந்த அனுபவம் எங்களுக்கு ரொம்ப புதுசாக இருந்தது, ரொம்ப நல்லாவும் இருந்தது. அங்கே போய் நாங்கள் ஜிபி நாயுடு மியூசியம் போய் சுற்றி பார்த்தோம். அவர் கண்டுபிடிச்ச பொருட்களை பார்த்தோம். அங்கே இருக்கிற கார்ஸையும் பார்த்தோம். எங்களுக்கு அது புது அனுபவமாக இருந்தது. ஃப்ளைட்டில் போயிட்டு வந்தது, அங்கே இருந்தது, டேக் ஆஃப் பண்ணது, லேண்டிங் ஆனது எல்லாமே எங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அவ்வளோ ஹைட்டில் பார்க்க சொல்ல, மேகங்களை எங்கள் கிட்ட பார்க்க சொல்ல ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எங்களுக்கு எங்களை கூட்டின்னு போன ரோட்டரி கிளப்புக்கு ரொம்ப நன்றி. நான் நான் விமானத்தில் பயணம் போகிறேன்னு சொன்ன உடனே நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். ஆனால் அதில் ஏறின உடனே தான் தெரிஞ்சு டேக் ஆஃப் சொல்லி எவ்வளோ பயமாக இருக்குன்ட்டு. அதையும் நான் ஃபீல் பண்ணேன். ரொம்ப ஜாலியாக இருந்தது. இது மூலியமா வந்து உலகம் வந்து சின்னது இல்லை, ரொம்ப பெருசு. நம்ம எல்லாத்துக்கும் போயிட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நான் கற்றுக்கினேன். என் பேர் திருமுருகன்.